ஆனா செல்போன் செல்போன்
வெங்காயத்தை அலசுங்க. அண்ணா வெங்காயத்தை உரிச்சிட்டீங்களாண்ணே? Right, okay. அண்ணா வெங்காயத்தை உரிச்சல பாத்திரத்தை கழுவிட்டோல வரமிளகா ரைட் ரெடி பண்ணியாச்சு.
வெங்காயத்தை உரிச்சு அஞ்சு மணி நேரம் ஆச்சு.
அப்புறம் என்னது கருவேப்பிலை. ம் ஆனால் இதுக்கு நாங்கள் பாருங்க புது குக்கர்லாம் வாங்கிட்டு வந்து சமைக்கிறோம்.
கருவேப்பிலையை
கேள்வி கேட்காமல அந்த ஏரியாவுக்கு வந்தீங்க. நீங்கள் வரமாட்டேன்னு சொன்னாலும் உங்களை இழுத்துட்டு வந்தோன்னா இல்லையா?
அது வேணா உண்மைதான்.
ம் நல்லா இருக்கு பிளேஸ் பாருங்க. ஒரே மரம், எப்பா என்ன ஹைட்டு.
நல்லா கழுவுங்க.
உள்ள விழுந்தால் காப்பாற்றப்படாது, நிர்வாகம் பொறுப்பில்லை.
பொறிக்கல
இழுக்காத தண்ணி ஆழம் இருக்கும் போல இருக்கு. ஏன்னா
பார்த்துருக்காங்க
ஏன்னா ஏ கை கழுவுனியா இல்லையா? மிளகா கை
நல்லா காரம் எரியுது.
நல்லா வர மிளகாய முறிச்சு வச்சுட்டு முடிஞ்ச கழுவுற முதல் நீ தான் இருப்ப. விடு விடு.
இல்லை அப்படியே
மிளகா முழிச்சு உரிச்சு வச்சுட்டு மூஞ்ச கழுவி வச்சிருக்காரு. என்ன பண்றது,
அது தப்பு. அதை பண்ணலாமா?
தவறான செயல்.
சோப்பு போட்டு கழுவி வைக்கணும்.
ஆ என்னதான் அடிக்கும் போல எனக்கு கோவம் வருது.
விடுங்க, நம்ம ஐட்டத்தை
நீ மூடிட்டு ஒழுங்கா செஞ்சிருந்தா நான் ஏன் தொடறேன்? கருமம்.
காந்தி பண்ண தவறான வந்து வினை
அடுப்புலாம் பற்ற வச்சாச்சு, பானையை வச்சாச்சு, குக்கரில் வந்து அரிசி போட்டாச்சு, வெந்துக்கிட்டு இருக்கோம். ம்
ஃபுல்லாக எரியுது ரசம்.
அப்போ கறி சமைக்க போகிறோம்.
போறோம்.
சட்டி ஆயில வச்சாச்சு, கடாயில் வச்ச கடாயை வச்சாச்சு.
ஏங்க கடாயை வச்சாச்சு கூடாது.
ம் இல்லை கடாயின கடாயா
கடாய்
நான் தண்ணி கொஞ்சம்
கடாயை வச்சாச்சுன்னா
ம்
அண்ணா, நான் தண்ணி கொஞ்சம்
எங்கே கடாயை காணும்.
கடாய் வைக்கணும்.
ட்ரை பண்ண தண்ணி
எங்கே காட்டுக்குள்ளே சமைக்கிறோம். ம்
சும்மா
அண்ணா ஆயில் ஊத்துறாரு. என்ன நல்லெண்ணையா அண்ணா?
ம்
சுத்தமான நல்லெண்ணெய் தானே?
ஒரிஜினல் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் நல்லெண்ணெய்
சுத்தமான செக்கனார் தான் நல்லா எண்ணெய். அதெல்லாம் நான் கடை கம்பெனி பேர் போட்டிருக்குது.
நல்லெண்ணெய், ரைட்டு. கம்பெனி மேக்கா என்ன பேரு? ஏதோ ஆயில் நுழையாத பேர்.
மயில் சட்னி, மயில்
மயிலா? மயில் நல்லெண்ணெய், ரைட், ஓகே.
மயில் கடல் எண்ணெய், கடல் கடல் எண்ணெய்
மயில் நல்லெண்ணையா கடல் எண்ணெயா? கடல் எண்ணெயா?
ஐயோ விட்டா கரண்டி ஐயா.
அண்ணா இப்போ பாரு வரமிளகா தட்டாரு. அப்பா எல்லாரும் எல்லாரும் ஓடிருங்க.
பட்டை கிளப்புது, பட்டாசு மாதிரி வெடிக்குது. எந்த ஊர் மிளகா? குண்டூர் மிளகா.
என்ன குண்டூர் மிளகா, கார மிளகா, என்னவோ ஒரு மிளகா.
அதான் குண்டு போட்ட மாதிரி வெடிக்குது.
இல்லை இது கோபிச்செட்டி, இது கோபிச்செட்டி மிளகா அண்ணா.
குண்டூர் மிளகாங்க. ஆ இல்ல இல்ல, குண்டூர் மிளகா கோபிச்செட்டிப்பாளையத்துல வேகுது.
கோபிச்செட்டி பாளையம்ல. ம் ம் வேகுது.
வெங்காயத்தை இப்போ போடுற
அடுத்து அண்ணன் சின்ன வெங்காயத்தை போட்டாப்ல. ம் சின்ன வெங்காயம் எவ்வளோண்ணா இருக்கும்? அரை கிலோவா?
அரை கிலோ.
அரை கிலோ போட்டிங்களா?
ம்
ரைட்டு. நான் தான் ஒரு வெங்காயத்தோட மிச்சம் கூட சொன்னேன்.
ஆமா, இது யாருது மிச்சம் இருக்குது?
அதான் அதான் அண்ணன் தான் இருக்கும்.
ஏ எது மச்சா நீ என்ன குடிக்கவே இல்லை சாவ
கறி இருக்கு. இல்லை இல்லை கறி அறுத்து கறி மஞ்சள்.
அடுப்பு கம்மியாக வைக்க முடியுமா?
அப்ப இதை காலி பண்ணிட்டா
ம் ம் ஆ
காந்தி
காந்தி
அடுப்பை கம்மியாக வைக்கணுமாண்ணா?
பத்துதா?
சாப்பிடு.
அதிகமாகவி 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 தெரியும்.
எரியுறாச்சி, எரியுங்க எரியுங்க.
ஆ இது காலி.
சவுண்ட் வராத மாதிரி வை கரெக்டாக இருக்கும்.
ஆ
ஏன்னா மிளகா சீக்கிரம் கருகு.
எண்ணெய் நிறைய ஊத்துனீங்களா?
வேகுதா இல்லையா? அடுப்பில் வேகுது. சிக்கனை தட்டுறாப்புல, சிக்கனை தட்டுறாப்புல, சிக்கனை தட்டியாப்புல.
ஆனா உப்பு வாங்க மறந்துட்டேன்.
பிடிச்சி துணி பிடிச்சி செய்கிறது.
என்னது துணியா?
ம்
துணி இல்லைண்ணே. அந்த புல்லு இருக்குல்ல, காட்டு சமையல் தானே இது?
நான் துணி எடு.
ஆ, காட்டு வறுவல்.
சாப்பிட்டு வருவது.
இதுக்கு நாங்களாம் புதுசாக பேர் வச்சிருக்கிறோம். மஞ்சத்தூளா எவ்வளோ பண்ணும்?
ம் ஒரு டீஸ்பூன்.
ஒரு டீஸ்பூனுங்க, அரை டீஸ்பூனா?
ஆ அரை டீஸ்பூன். ம்
சரி ரைட்டு, போட்டுருவோம்.
மிளகா பிடிச்சிட்டிங்களாண்ணா?
எனக்கு எனக்கு என்னவா இந்த மிளகாயே போதும்னு தோணுது.
இல்லை,
இதில் வேறு மிளகா பொடி வேறு போடுறீங்க.
கலர் வர்றதுக்காகவே.
கலர் வர்றதுக்கா? என்ன கலரு?
ம்
வயிற்றுக்குள்ள போய் ரத்த கலரா?
இப்போ லைட்டாக ஃப்ளேம் அதிகமாக இருக்குது.
நல்லா கமகமன்னு இப்பவே மனம் வருதுண்ணே.
வரணும்ல, சும்மாவா?
ம் இல்லை ஏன்னு தெரியல, அதான் கேட்குறேன்.
தூள் நல்லா சொல்லு.
மஞ்சளாக தான் இருக்கும்.
அது எதுக்கு போட சொல்கிறேன்?
மஞ்சளை போட்டு மஞ்சள் போட்டால் மஞ்சள் கலர் இது மங்களகரமாக இருக்குமா?
அவ்வளோதான்.
மஞ்சத்தூள் வந்து கிருமி நாசினியா?
ம்
அவ்வளோதான், லைட்டாக தான் போடணும். ஒரு வரமிளகா. சரி, மல்ல இது வ- வத்தல் பொடி இல்லை
ம்
தண்ணி ஊற்ற தேவையில்லையா?
போதும் இல்லை?
ஊற்றணும்ண்ணா
தண்ணி ஊற்றணும் கொஞ்சம் லைட்டாக.
அதான் கேட்குறேன். ஓ, எண்ணெயில அப்புறம்
நிறையா ரொம்ப நேரம் ஆயிரும். நல்லா
இந்த வாய்க்கா இருக்குல்ல, கொஞ்சம் பிடிச்சி ஊற்றிக்கலாமா?
ஊத்துறா, சூப்பரா இருக்கும்.
வாய்க்கா தண்ணியா?
கொல்லிமலை தண்ணி.